Welcome to Prabha Mani Prabha channel. Night டிஃபனுக்கு வந்து நாங்கள் வந்து நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். பன்னீர் நூடுல்ஸு, மில்கி மிஸ்ட் பன்னீர் வாங்கியிருக்கேன். இது வந்து தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி கொதிக்கமேவும் அதில் கொஞ்சம் உப்பு எண்ணெய் சேர்த்து நூடுல்ஸ் போட்டு இல்லை இந்த அளவு லைட்டாக வேகிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து கால் கிலோவில் பாதி பாதி அளவு எடுத்திருக்கேன். இது வந்து பீன்ஸ் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பீன்ஸு, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு அதை நறுக்கி வச்சுருக்கேன் இந்த சைஸில். கேப்சிகம், இது வெள்ளைப்பூடு, பன்னீர் நறுக்கியாச்சு. கேரட் கொஞ்சம் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் பட்ரு சேர்த்துக்கிறோம். பட்டரு இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சமைக்கிற எண்ணெய் எதுனாலும் சேர்த்து அதில் வந்து பன்னீர் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இதில் நம்ம பன்னீர் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அப்படியே ஒன்று ஒன்றாவும் இது பண்ணிடலாம். இதுக்கு பட்டர் சேர்த்து செய்கிறனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகவுமே எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நறுக்குன வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், சின்ன சீரகம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தடுத்து வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துடலாம். அடுத்து இருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். ஆனியனு, கேரட்டு, கேப்சிகம், பீன்ஸு, முட்டைக்கோஸ் இருந்தாலும் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். வாங்க இப்போ ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது ஒரு லைட்டாக அந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட் இருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இந்த வெஜிடபிளுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நூடுல்ஸ்க்கு சேர்த்துருப்போம். லைட்டாக வதங்கட்டும். நூடுல்ஸ் சேர்த்துருக்கனால இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு பெப்பர் தட்டி சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்க இனிப்பாக தான் இருக்கும். பெப்பர் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தட்டி சேர்த்துக்கோங்க. வீட்டில் வச்சுருப்பீங்களா பிளாக் பெப்பர், அதை தட்டி சேர்த்துக்கோங்க, போதும். இந்த பிளாக் பெப்பர் நல்லா நசுக்கி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் இனிப்பு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் போதும். பெப்பர் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ வந்து நூடுல்ஸ் சேர்த்துக்க வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீர் சேர்த்து இறக்க வேண்டியதுதான். இது வந்து பன்னீர் சேர்த்துட்டு சிம்மில் தான் இருக்கும். பன்னீர் சேர்த்துட்டு இது ப நூடுல்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு கரண்டி வச்சுட்டு, ஆமாம் ஆமாம் இந்த ரெண்டு கரண்டி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் பன்னீர் பட்டர் மசாலா. கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான்.